மிகுந்த ஆணித்தரமாக வீடுகளிலே ஜெபங்கள் இருக்க வேண்டும், வீடுகளின் பலிபீடங்கள் கட்டப்பட வேண்டும், வீடுகளை பிசாசானவன் பிரிப்பதற்கு முயற்சி எடுத்து கொண்டிருக்கிற காலகட்டங்களில் வீடுகள் அதிகமாய் ஆண்டவருக்கென்று தங்கள் பலிபீடத்தை கட்டி ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நேரங்களில் ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து பெரிய மாற்றங்களை ஆண்டவர் இந்தியாவில் கொண்டு வருவார் என்ற திட்டமான வார்த்தைகளை அவர்கள் கொடுத்ததை கேட்க முடிந்தது. எழுப்புதலுக்கு திறக்கப்பட்ட வானமும் திறக்கப்பட்ட பலகணிகளும் வாசல்களும் இந்த நாட்களில் மிகவும் அவசியம். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்தை வாசிப்போம். அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்தில் இருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். எதிர்காலத்தை குறித்த, வரப்போகிற சமுதாயத்தை குறித்த ஒரு எழுப்புதலை தான் இயேசு கிறிஸ்து தீர்க்க தரிசனமாக உரைக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தவுடனே அவர் இம்மானுவேலனாக வந்தார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அர்த்தம். 400 ஆண்டுகள் இருண்ட காலமாக இருந்தது. தீர்க்கமான வசனங்கள் இல்லை, தேவதூதர்களுடைய சந்திப்புகள் இல்லை, முற்றிலும் மாறுபட்ட ஒரு உலகமாய் இருந்தது மல்கியா தீர்க்க தரிசனத்துக்கு பின்பு. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தபோது அவர் சொல்லுகிறார், இது முதல் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஒரு தொடர்பு. தேவதூதர்கள் ஏறி இறங்குகிறதை நீங்கள் காண்பீர்கள், வானம் திறந்திருக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு சொன்னார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்கள் மகா பயங்கரமான நாட்களாயிருந்தாலும் ஆண்டவர் தம்முடைய தூதர்களின் ஒத்தாசையை அனுப்பி ஆண்டவர் பெரிய காரியங்களை அவர் செய்கிறார் என்று விசுவாசிப்போம். ஆண்டவருடைய மகிமையை நாம் காண்போம். ஒரு அருமையான குடும்பத்தினர் இந்த வாரத்தில் கொரோனா காலத்தில் ஆஸ்பத்திரியிலே அவர்கள் இருக்கும்போது அவர்கள் மிகுந்த ஆபத்தான கட்டத்துக்கு போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு மூச்சு விட முடியாமல் ஆக்சிஜன் லெவல் 61க்கு கீழே போய் தாயார் மரித்து விட்டார்கள். அவருடைய வாழ்க்கையில், இவர்களுடைய வாழ்க்கையிலும் என்ன நடக்குமோ என்று தெரியாத சூழ்நிலை. கணவன் திகைத்து கொண்டிருந்த போது சிலர் போய் சந்தித்து ஆண்டவரை பற்றி சொன்னபோது, இந்த ஆண்டவர் என் ஒய்ஃபுக்கு உயிர் கொடுத்தார், ஆண்டவர் ஜெபத்தை கேட்டால் நான் முழுவதுமாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னபோது, அவர் ஜெபம் பண்ணி அடுத்த நாள் போன போது அந்த அம்மா கட்டில் எழும்பி உட்கார்ந்து எழுந்து நடந்து சாதாரணமாக மாறிவிட்டார்கள். ஆண்டவருக்கு கொடுத்த அந்த வார்த்தையை நம்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு முழுவதும் அவருடைய குடும்பத்தினர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் அதிசயமான காரியங்களை செய்கிறார். இன்னும் பெரிய காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறார்.